நீங்களோ சீயோன் மலையின் இடத்திற்கு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. சீனாய் மலையின் இடத்திற்கு அல்ல. எங்க கிடையாது? நீங்க எங்க இல்ல? எங்க இல்ல? சீனாய் மலை. சீனாய் மலையில நீங்க இல்ல. நீங்க இருக்கிற, வந்து போயிருக்கிற இடம், நம்ம இருக்கிற இடம் சீயோன் மலை. ஹல்லேலூயா. சீனாய் மலையில அக்கினி பற்றி எரிந்தது. ஒருவனும் கிட்ட வரக்கூடாது. வந்தா மலையை தொட்டா செத்துருவான். ஆமென். அங்க நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டுச்சு. கண்ணுக்கு கண்ணு, காலுக்கு காலு, கைக்கு கை, பழி வாங்க இடம்தான் சியோன் மலை, இது சீனாய் மலை. ஹல்லேலூயா. வராத, ஊழியக்காரனை தவிர மேல யாரும் வராத. உன் மிருகம் தொட்டாலும் செத்து போச்சு. ஆனால் கர்த்தர் நம்மளை எங்க கொண்டு வந்தாராம்? எங்க கொண்டு வந்தாராம்? சியோன் மலை எடுத்திருக்க. கரங்களை தட்டி நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சியோன் மலை, சியோன் மலையில பாரு, நோக்கி பார். உனக்காக அடிக்கப்பட்ட தேவனுடைய ஆட்டுக்குட்டியானவர் கிறிஸ்து இயேசு. அவர் காயங்கள் நமக்காக. அவர்